வணக்கம் நண்பர்களே. சினிமாவில் இப்போ இருக்கிற சூழ்நிலையில் கெட்ட பழக்கங்கள், குடிப்பழக்கங்கள் இல்லாத நடிகர் நடிகைகளை பார்க்கறது மிக அபூர்வம். அந்த மாதிரி கெட்ட பழக்கங்கள், குடிப்பழக்கங்கள் இல்லாத நடிகர்கள் சில பேர் இருக்காங்க. அவங்க யாரெல்லாம் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் நம்ம பார்க்க போகிறது நம்பியார். நம்பியார் அவர்கள். நம்பியார்னாலே வில்லன் தான். நம்ம அந்த காலத்துல இருந்து வில்லன்னு நம்ம யோசித்தாலே வந்து நம்பியார் தான் ஞாபகம் வருவார். அந்த அளவுக்கு எம்ஜிஆர் காலத்துலேருந்து தொடர்ந்து வந்து ஒரு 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 கொடூரமான வில்லனாக நடிச்சிட்ருக்காரு. ஆனால் அவர் நிஜ வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா எந்தவித கெட்ட பழக்கமே இல்லாதவர். அதாவது தண்ணி அடிக்க மாட்டார், புகைப்பழக்கங்கள் கிடையாது. மனசளவுலேயும் ஒரு ரொம்ப நல்ல ரொம்ப நல்ல ப பழக்கங்கள்லாம் உள்ளவர், நல்ல குணம் உள்ளவர், சபரிமலைக்கு மாலை போடக்கூடியவர், நிறைய பேருக்கு நல்ல உதவிகள்லாம் செஞ்சுருக்காரு. அடுத்த நடிகர் அசோகன். இவரும் நிறைய படங்கள் எம்ஜிஆர் காலத்துலேருந்து நிறைய படங்களில் வில்லனாக நடிச்சிருக்காரு. அதுவும் கொடூரமாக வில்லனாலாம் நிறைய நடிச்சிருக்காரு. இவரும் நிஜ வாழ்க்கையில் மிக நல்லவர். எந்த விதமான கெட்ட பழக்கங்கள், குடிப்பழக்கங்கள், க புகைப்பழக்கங்கள்லாம் எதுவுமே இல்லாதவர். இவர் பர்சனல் லைஃப்பில் நிறைய நல்ல விஷயங்களை செஞ்சுருக்கிறாரு. அடுத்து மக்கள் கலைஞர் ஜெய்சங்கர். தென்னகத்து ஜேம்ஸ் பாண்ட்னு பேர் வாங்கினவர். இவர்கிட்ட எந்த விதமான கெட்ட பழக்கமும் கிடையாது. புகைப்பழக்கம், குடிப்பழக்கம் எதுவுமே கிடையாது. இவர் வந்து பார்த்திங்கன்னா அதாவது ஒரு மிக உயரிய பண்புகள் உள்ளவர், எல்லாருக்கும் உதவும் உதவணுங்கிற ஒரு மனப்பான்மை உள்ளவர். இவர்கிட்ட உள்ள ஒரு மிக முக்கியமான ஒரு நல்ல விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஏற்றத்தாழ்வுகள் தாழ்வுகள் இல்லாமல் பழகக்கூடிய ஒரு ஒரு நல்ல மனிதர் அப்படின்னா ஒரு மக்கள் கலைஞர் ஜெய்சங்கர் தான். அடுத்த நடிகர் என்றும் மார்க்கண்டேயன் சிவகுமார். இவருக்கு எந்த விதமான கெட்ட பழக்கங்கள் கிடையாது. உடம்பை மெயின்டைன் பண்ணுறதில் அந்த அளவுக்கு இப்போ வரைக்கும் கேர் பண்ணிக்கிட்டு இருப்பார். அவர் யோகா பண்ணுறது, தியானம் பண்ணுறது, மிக நல்ல விஷயங்கள்லாம் அவர்கிட்ட இருக்குது. நிறைய பேருக்கு நல்லது பண்ணியிருக்கிறாரு. அவர் இதுவரைக்கும் எந்த விதமான சர்ச்சைகளையுமே மாட்டாதவர். அதாவது இவர் நடிச்சிட்டு இருக்கும்போது சின்ன வயசில் இவர் மேலே நிறைய பேர் அபிப்பிராயப்பட்டிருக்காங்க, காதல் பண்ணியிருக்காங்க. அப்படி இருந்தும் இவர் எந்த விதமான சர்ச்சைகளையுமோ கிசுகிசுகளுமே மாட்டாதவர். இவர் இப்போ கொஞ்ச காலம் சமீப காலத்தில் இவர் மேலே சில சர்ச்சைகள், அதாவது ஃபோனை தட்டி விட்டார், அதுபோல் வந்து சால்வையில் போட வந்தவரை வந்து திட்டினார் அப்படிங்கிற சில சர்ச்சைகள் உண்டு.
அதுக்கு சில விளக்கங்கள், காரணங்கள் அவர் கூறியிருக்காரு. இருந்தாலும் கூட பொது வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து சினிமாவில் இருக்கிற நல்ல பழக்கங்கள் நிறைய உள்ள ஒரு முக்கியமான நடிகர் சிவகுமார். அடுத்த நடிகர் பிரசன்னா. ஃபைவ் ஸ்டார் படத்தின் மூலமாக அறிமுகமானவர். நல்ல திறமையான நடிகர். அவர் திறமைக்கான சரியான வாய்ப்புகள் வர்றதுக்காண்டி எதிர்பார்த்துருக்கிறாரு. இவருக்கு எந்த விதமான கெட்ட பழக்கங்கள் இல்லாமல் எந்த விதமான சர்ச்சையிலும் சிக்காத ஒரு நடிகர். ஸ்னேகாவை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். தன் திறமைக்கு ஏற்ற வாய்ப்புகளுக்காண்டி எதிர்பார்த்துட்டு இருக்காரு. அடுத்த நடிகர் சந்தானம். லொள்ளு சபா மூலமாக விஜய் டிவியில் அறிமுகமானா கூட அதுக்கடுத்து சின்ன சின்ன வாய்ப்புகள் கிடைத்து சினிமாவில் அறிமுகமானார். அதுக்கப்புறம் தன்னோட திறமையால் முழு காமெடி நடிகராகி அதன்பின் கதாநாயகனாகி இப்போ கதாநாயகனாக தான் நடிப்பேன்னு நிறைய படங்களை நடிச்சிட்டு வர்றாரு. இவர் இவருக்கு பார்த்திங்கன்னா எந்த விதமான கெட்ட பழக்கங்கள் எதுவுமே கிடையாது. குடிப்பழக்கம், புகைப்பழக்கங்கள் எதுவுமே கிடையாது. அதுபோக வந்து தன்னோட ஒர்க் பண்ண லொள்ளு சபாவில் ஒர்க் பண்ண அதில் கஷ்டப்படுறவங்களுக்கு உதவி பண்ணிகிட்டு இருக்கார் இப்போ வரைக்கும். அடுத்த நடிகர் ஜீவா. இவர் ஒரு பெரிய தயாரிப்பாளரின் மகனாக இருந்தால் கூட தன்னோட அறிமுகமாகி தன்னோட திறமையினால் ஒரு ஓரளவு ஒரு முன்னணி நடிகராக வளர்ந்தால் கூட எந்த விதமான கெட்ட பழக்கங்களும் இல்லாத ஒரு நல்ல நடிகராக, எந்த சர்ச்சையிலும் சிக்காத ஒரு நடிகராக அவர் இருந்துட்டு வர்றாரு. அடுத்த நடிகர் ஜெயம் ரவி. இவரும் ஒரு முன்னணி நடிகர் லிஸ்ட்டில் இருந்தால் கூட எந்த விதமான கெட்ட பழக்கங்களும் இல்லாதவர், எந்த சர்ச்சையிலையும் மாட்டாதவர். சமீபத்தில் கூட அவரோட விவகாரத்து கொஞ்சம் பரபரப்பாக பேசப்பட்டால் கூட வேறு எந்த சர்ச்சையிலும் சிக்காதவர், எந்த குடிப்பழக்கம் புகைப்பழக்கம் எதுவுமே இல்லாதவர். அடுத்து சிவாஜி கணேசனின் பேரனும் நடிகர் பிரபுவின் மகனுமான விக்ரம் பிரபு. மிகப்பெரிய சினிமா குடும்பத்தில் பிறந்திருந்தால் கூட எந்த விதமான கெட்ட பழக்கமும் இல்லாமல் தானுண்டு தன் வேலையுண்டுன்னு இருக்கக்கூடிய ஒரு மிக நல்ல பழக்கம் உள்ள ஒரு நடிகர் விக்ரம் பிரபு. இவரும் தன் திறமைக்கேற்ற படங்களை எதிர்பார்த்துட்ருக்காரு. கூடி சீக்கிரம் விரைவில் ஒரு நல்ல சிறப்பான படங்களை தருவார்னு நம்பலாம். அடுத்து ராமராஜன். எண்பது தொண்ணூறுகளில் ரஜினி கமலுக்கு டஃப் கொடுத்த ஒரு மிகவும் உச்சத்தில் இருந்த ஒரு நடிகர். இவருக்கும் எந்த விதமான கெட்ட பழக்கங்களும் இல்லாமல் ஒரு நல்ல நடிகராக கருதப்படுது. அடுத்த நடிகர் டி ராஜேந்தர். இவர் ஆரம்பத்துலேருந்தே நடிகைகளை தொடாமல் நடிக்கக்கூடிய ஒரு நடிகர்னு சொல்லுவாங்க. இவருக்கும் எந்த விதமான கெட்ட பழக்கங்கள் கிடையாது. அடுத்து முரட்டு வில்லன் ஆனந்தராஜ். என்னதான் கொடூரமான வில்லனாக படங்களில் நடித்தா கூட நிஜ வாழ்க்கையில் அவர் மிகவும் நல்ல குணம் உள்ளவர், கெட்ட பழக்கங்கள் எதுவுமே இல்லாத ஒரு நல்ல மனிதராக இருக்கிறாரு.
அடுத்த நடிகர் கார்த்தி. இவர் என்னதான் ஒரு முன்னணி நடிகராக இருந்தால் கூட இவருக்கும் எந்த விதமான கெட்ட பழக்கங்கள் எதுவுமே கிடையாது. அடுத்த நடிகர் சிவகார்த்திகேயன். இவருக்கும் எந்த விதமான கெட்ட பழக்கங்கள், குடிப்பழக்கம், புகைப்பழக்கம் எதுவுமே கிடையாது. கொஞ்சம் கொஞ்சமாக தன்னை வளர்த்து மிகப்பெரிய ஒரு நடிகராக வளர்ந்து நிற்கிறாரு. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.